தனி கிணறு வசதியோட நத்தக்காடையூர் பக்கத்தில் ஒரு ஏக்கர் இருபது சென்ட் அளவுள்ள தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி பார்த்துடலாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த லேண்டு வந்துங்க ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இதோட மொத்த பரப்பளவு பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து இப்போதைக்கு வெறுங்காடாக இருக்குதுங்க. நம்ம தோட்டம் பண்ணிக்கலாமுங்க. அக்கம் பக்கம் ரெண்டு பக்கமே வந்து விவசாயம் நடக்குதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகளும் இருக்குதுங்க. வீடுகள் நிறைய இருக்குதுங்க. இந்த தோட்டத்தை சுற்றி வீடு கட்டி குடியிருக்கிறதுனாலும் ஆகுங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம தோட்டத்துக்கு ரெண்டு பக்கமும் வந்து தென்னம்புள்ள, அது போக வந்து கரும்பு, வாழை, மஞ்சள் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு வந்து லேண்டு வந்துடுதுங்க. தார் ரோட்டில் பஸ் வசதி இருக்குதுங்க. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே நம்ம காட்டுக்கு நடந்து வர வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்துடுதுங்க. நத்தக்காடையூர்லேருந்து வண்டியில் வந்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம லேண்டுக்கு வந்துடலாமுங்க. இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட் அளவுள்ள லேண்டில் வந்துங்க தற்போது L B P தண்ணி வசதி இருக்குதுங்க. L B P தண்ணி இருக்கிறதுனால நெல் வைக்கலாம், மஞ்சள், வாழை எது வேணாலும் போடலாமுங்க. இப்போதைக்கு வெறுங்காடாக இருக்குதுங்க. நம்ம வேணால் தோட்டம் பண்ணிக்கலாமுங்க. ஒன்றா தென்னம்புள்ள வச்சு தென்னந்தோட்டம் பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கிணறு வந்துடுதுங்க. இந்த கிணறு வந்து யாருக்கும் கூட்டு கிடையாதுங்க. தனி கிணறாக வந்துடுதுங்க. அதே மாதிரி கரண்ட் வசதிக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுங்க. அதில் வேணால் நம்ம தோட்டக்கலை சர்வீஸ் வேணாலும் இமிடியேட்டாக வாங்கிக்கலாமுங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலும் சோலார் வசதி வேணாலும் இன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா மதிப்புலேயே சோலார் வந்துடுது, மூணு ஹெச்பி. ஸோ ஈஸியாக ஒரு லட்சம் கொடுத்தோம்னாவே நம்ம சோலார் வசதி போட்டு இமிடியேட்டாக கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணலாமுங்க. ஒரு ஒரு ஏக்கர் இருபது சென்ட் அளவு உள்ள இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு நாற்பத்தேழு ரூபா கேட்குறாங்க. L B P தண்ணீர் பாசன வசதிங்க. பவானி சாகர் தண்ணி வந்துடுது. தனி கிணறு வந்துடுதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குதுங்க. நத்தக்காடையூர் டவுனுக்கு ரெண்டரை கிலோமீட்டருங்க. காட்டுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வர தொலைவில் இருக்குதுங்க. டவுன் பஸ் பிடிச்சிங்கன்னா இறங்கி நடந்து வந்துக்கலாமுங்க. தென்னம்புள்ள போட்டு தோட்டம் பண்ணுறவங்களுக்கு ஆகும். இல்லை மற்ற ஏதாவது வீடு கட்டி நாங்கள் இருந்துக்கிட்டே அப்படியே அதை விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வேணாலும் இது அருமையாக ஆகுங்க. ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தேழு ரூபான்னு வச்சிங்கன்னா அப்படியே ஒன்று ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டு மொத்த விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தாறு ரூபா ரேட்டு வரும் வருங்க. ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது ரூபா பட்ஜெட் வச்சுக்கிறவங்க வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்ம அது ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. தனி கிணறோடு இருக்குதுங்கிற போது உங்களுக்கு விவசாயத்துக்காகங்க. L B P தண்ணி வசதியோடு இருக்குது. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குதுங்க. நத்தக்காடையூர் டவுனுக்கு பக்கங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணிக்கங்க. மேலும் அடுத்தடுத்து தோட்டத்தோட வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களது ஏதாவது தோட்டம் இருந்தாலும் கூப்பிடுங்க, நம்ம விற்று கொடுத்துடலாமுங்க. நன்றி, வணக்கங்க.